ஹே வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த கடை 58ன்னு சொல்கிறாங்க. சுத்த கருங்கடை, லைட்டாக காலில் இருக்குது. இந்த 3 எட்டயபுரம் சேர்த்து 1 லட்ச ரூபா வேணுமா. 37 ரூபா கேட்காங்க ஒரு குட்டிக்கு. 25 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்க மாட்டேங்காங்க. இது நல்ல சந்தை சூடு, வெளியே நல்லா ஃபுல்லாக கூட்டமாக தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். செங்கடாய்கள் கோயில் கொடைக்கு வந்திருக்கு. எல்லாம் சரியான ரேட்டாக சொல்லுதாங்க. ஒவ்வொன்றும் 20, 25ன்னு சொல்லுதாங்க. 20 ரூபாய்க்கு முடிஞ்சு போகுது. இதில் உள்ள கிடாய்கள் எல்லாம் 20, 25, 18 எல்லா ரேட்டுக்கும் இருக்குது. வெள்ளாடுகளும் நிறையா வந்திருக்கு. 5 குட்டி 4 குட்டி இருக்குது. 4 குட்டியும் சேர்த்து 80 ரூபா கேட்காங்க. ஒரு குட்டிக்கு 20 ரூபா கணக்கு பண்ணி கேட்காங்க.
என்ன ரேட்னா அது?
இந்த கருவா குட்டியும் இந்த கண் செவலையும் சேர்த்து 80 ரூபா வேணுமா. ஒரு குட்டிக்கு 40 ரூபா. ரெண்டு 4 4 பல்லு போட்டுட்டு இப்படிலாம் வேலை சொன்னால் எங்கே ஓடி வாங்க. இது எல்லாம் சேர்த்து 1 ரூபா கேட்காங்க. ஒரு குட்டிக்கு 20,000 ரூபா. 5 குட்டி கிடக்கு.
இது 28.
நல்லா நல்லா நாட்டுக்கிடா.
எல்லாம் ஜோடி 14 ரூபா சொல்லுதாப்புல. 13 ரூபா 12 ரூபாய்க்கு முடியுது. இதெல்லாம் பல் சேர்ந்த ஆடுகள் கிடைக்குள்ளது. இதில் வந்து 15 ரூபாலேருந்து குட்டி கிடக்கு, 20 ரூபா வரைக்கும் கிடக்குது. இன்றைக்கி வந்து நல்ல சரியான கூட்டம். ஏன்னா பக்ரீத் சேல்ஸும் ஆரம்பிச்சுட்டு இந்த கோயில் கொடைக்கு வந்து கிடா வாங்குறவங்க நிறையா பேர் வராங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் கூட்டம் தான், நல்ல கூட்டம். எல்லாம் ஆந்திரா பிரீடு. இது எல்லாமே ஜோடி 450 ரூபா சொல்லி 430 ரூபாய்க்கு கொடுக்காங்க. இட ரேட்டுக்கு தான்.
இதெல்லாம் லைவ் வெயிட் 500 ரூவா சொல்லி 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் கறி கடைக்கு தான் போகுது. சேர்மாதேவி கறி கடைக்கு போகுது. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அவங்க நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். பக்ரீத் சேல் நிறையா வரும். பக்ரீத் சம்மந்தமாக கிடாக்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.